அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஏப்ரல் 13 2024 தேதி இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக மத்திய கிழக்கிலும் சரி, இஸ்லாமிய உலகிலும் சரி, மிகப்பெரிய இராணுவம், விமானப்படை, கடற்படை வைத்திருக்கக்கூடிய எகிப்து, துருக்கி, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு துப்பாக்கி சன்னத்தை கூட, துப்பாக்கி தோட்டாவை கூட சுடுவதற்கு அஞ்சி நடுங்கும் வேளையில் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் நடுங்க வைத்திருந்தார்கள். ஏப்ரல் 13 2024 அந்த இரவில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய போது இஸ்ரேலினால் ஈரானை தனித்து எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில் America, Britain, France, Germany, Jordan போன்ற பல நாடுகள் தங்களுடைய விமானப்படைகளையும் இடைமறிப்பு ஏவுகணைகளையும் அனுப்பி ஈரானிய தாக்குதலிலிருந்து இஸ்ரேலை பாதுகாத்திருந்தார்கள். குறிப்பாக ஈரான் இஸ்ரேலுக்கிடையில் மிகப்பெரிய முருகல் நிலை நீண்ட காலமாக நீடித்து வந்தாலும் கூட கடந்த ஆண்டு ஏப்ரலில் சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் அமைந்திருக்கக்கூடிய ஈரானிய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய நேரடி வான் தாக்குதல், அதில் ஈரானினுடைய புரட்சிகர காவலர் படையின் மூத்த தளபதிகளும் தூதரக அதிகாரிகளும் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் ட்ரூ பிராமிஸ் 1 என்று சொல்லக்கூடிய உண்மையான வாக்குறுதி ஒன்று என்ற பெயரில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் வெளிப்படையாக அறிவித்துவிட்டு மிகப்பெரிய அளவில் அந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு பாரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தாவிட்டாலும் கூட அந்த இரவு இஸ்ரேலை அனைத்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு சாதனங்கள், அயன்டோம்கள், அமெரிக்க பாதுகாப்பு கருவிகளை தாண்டியும் தாக்க முடியும் என்பதை உலகத்துக்கு நேரடியாக ஈரான் காண்பித்திருந்தார்கள். அதிலும் அமெரிக்க விமானப்படை இதில் பெரிய அளவில் ஈடுபடாவிட்டால் இஸ்ரேலின் நிலை மிகவும் மோசமடைந்திருக்கும். இந்த உண்மையான வாக்குறுதி ட்ரூ ப்ராமிஸ் 1 ஈரானின் உடைய தாக்குதல் நடவடிக்கையின் போது ஈரானிய ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இஸ்ரேலை நோக்கி சீறி பாய்ந்த போது அதை தடுப்பதற்கு தாங்கள் எவ்வளவு தூரம் சிரமப்பட்டோம், எவ்வளவு சிக்கல்களை எதிர்கொண்டோம், அந்த இரவில் தாம் அனுபவித்த மிக மோசமான அனுபவம் குறித்தும் தாங்கள் இதுவரை கண்டிராத ஒரு நெருக்கடியையும் அதிர்ச்சியையும் தாங்கள் அனுபவித்திருப்பதாக தற்போது அமெரிக்க இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய டேஞ்சரஸ் கேம், ஆபத்தான விளையாட்டு என்ற ஆவணப்படத்தில் பல தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்க இராணுவத்தின் விமானப்படையின் சிறப்பு கமாண்டோக்கள் மற்றும் F-15 strike eagle விமானிகள் இணைந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குமூலங்கள், அவர்களுடைய அதிர்ச்சி சம்பவங்கள் குறித்த பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த ஆவணப்படத்தில் இடம் பிடித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதலிருந்து இஸ்ரேலை காப்பதற்காக அமெரிக்கா மேற்கொண்ட பிரயத்தனங்களும் அமெரிக்க விமானப்படை சந்தித்த மிக பெரிய சவாலும் இதில் பதிவாக இருக்கின்றது. எனவே இந்த அமெரிக்காவின் உடைய நடவடிக்கை அன்று மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு இல்லாவிட்டால் இஸ்ரேல் மிக மோசமான பேரழிவை சந்தித்திருப்பார்கள். அன்றைய இரவில் என்ன நடந்தது என்பது குறித்து அமெரிக்காவினுடைய விமானப்படை அதிகாரிகள் அந்த சம்பவத்தில் ஈரான் தாக்குதல் நடந்தபோது களத்தில் இருந்தவர்களின் நேரடியான அதிர்ச்சி வாக்குமூலங்களை இந்த காணொளி பதிவிலே விரிவாக நாங்கள் பார்க்கலாம்.